இரண்டு ஷஹாதாக்களையும், அதாவது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ்ங்கிற இந்த ஷஹாதாக்களை முறிக்கக்கூடியவை உண்டு. ஒருத்தர் சொன்னதுனால அவர் சாவு வரைக்கும் இது அவரை விட்டு பிரியாது, அந்த ஷஹாதாவிலிருந்து அவர் வெளியே வரமாட்டார்னு இல்லவே இல்லை. ஒருத்தர் அதை முறிக்கக்கூடிய கொள்கைகளையோ நம்பிக்கைகளையோ செயல்களையோ கொண்டிருந்தா அவர் அதை விட்டு வெளியேறிடுவார். அப்போ அந்த விஷயத்தை பற்றி அறிவு ஒரு முஸ்லீமுக்கு முக்கியம். எப்படி தொழுகை முறியுமோ, எதனால தொழுகை முறியும், எதனால நோன்பு முறியும், எதனால உது முறியும் அப்படின்னு சட்டங்கள் இருக்குதோ, அது போல ஷஹாதாக்கள் இரண்டையும் முறிக்கக்கூடிய சில விஷயங்கள் உண்டு. அந்த விஷயங்களை பற்றி அறிவு வேண்டும். ஒருவர் இந்த இரண்டு சாட்சியங்களையும் மொழிந்து இஸ்லாமில் நுழைந்து விட்ட பிறகும் கூட அவருடைய இஸ்லாமை அவரில் இல்லாமல் ஆக்கக்கூடிய விஷயங்கள் இருக்கின்றன. அதாவது அவர்கிட்ட இஸ்லாமே இல்லை, அவர்தான் அவர் காஃபிர் ஆயிட்டாங்கிற நிலைக்கு ஒருத்தர் கொண்டு போய் தள்ளக்கூடிய விஷயங்கள் சில இருக்கின்றன. ஷஹாதாக்களை வாயால் மொழிகிறவர் அது சுட்டி காட்டுகிற விஷயத்தை புரிந்து மொழிய வேண்டும். அதை தம் வாழ்வில் நிலைநாட்டுவதில் உறுதியாக நிலைத்து இருக்க வேண்டும். அதாவது புரிகிறது, அல் இல்ம் இருக்கணும், அல் யக்கீன், அதில் உறுதி இருக்கணும். இஸ்லாம் அவரிடம் முழுமையாக பிரதிபலிக்க இது மிக மிக அவசியமானது. ஒருவர் இந்த நிலைத்த தன்மையை விட்டுவிட்டால், இந்த மாதிரி தொடர்ச்சியாக ஷஹாதால் உறுதியாக இருக்கிற இந்த பாதையை விட்டுவிட்டால் அவர் ஒப்பந்தத்தை முறித்து விட்டார். அதாவது ஷஹாதாங்கிறது ஒரு ஒப்பந்தம் தான், அல்லாஹோடு உள்ள ஒப்பந்தம். அல்லாஹ் உன்னை தவிர வேறு யாரையும் வணங்க மாட்டேன்னு அல்லாஹ்ட்ட ஷஹாதா சொல்கிறோம், மக்களிடமும் சொல்கிறோம் வணக்கத்திற்கும் அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லைன்னு. அப்போ இந்த ஒப்பந்தத்தை ஒருத்தர் முறிச்சிட்டார். எப்போ? இந்த விட்டு போனா. ஷஹாதாக்களை பிரகடனம் செய்த போது என்ன உடன்படிக்கை செய்தாரோ அதை முறித்து விட்டார் அவர். அதாவது லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லும் போது என்ன சொன்னார்? அஷ்ஹது, நான் சாட்சி சொல்கிறேன், நான் சாட்சியாக இருக்கிறேன் அப்படின்னு அர்த்தம். அப்ப தான் சாட்சியா இருக்கிறதா சொன்னார்ல, அதை முறிச்சிட்டார்னு அர்த்தம். ஒருவரின் இஸ்லாமை முறிக்கக்கூடிய விஷயங்கள் பல இருக்கின்றன, ஒன்றுக்கு பல இருக்கின்றன. ஃபிக்கு அறிஞர்கள், அதாவது குர்ஆன் சுன்னாவை சரியா நன்கு ஆழமாக அறிந்த அறிஞர்கள் தங்களுடைய நூல்களில், ஃபிக்கு நூல்களில் மதமாறுதல் குறித்த பாடம், அதாவது பாபு ரித்தா, ரித்தா என்று சொன்னால் மதமாறுதல், அதற்கான தனி பாடத்தை பாபு ரித்தா, இதை தனி தலைப்பு கொடுத்து ஃபிக்கு நூல்களை கொண்டு வந்திருக்கிறாங்க. அப்படி அவங்க தொகுத்திருக்கிறதுல முக்கியமான 10 விஷயங்களை ஷேகுல் இஸ்லாம் முஹம்மது இப்னு அப்துல் வஹாப் ரஹிமஹுல்லா நமக்கு கொடுத்துருக்குறாங்க. அதே ஷேக் ஃபவ்ஸான் இங்கே அந்த வரிசைப்படியே அப்படியே இங்கே முன்வைக்கிறாங்க. முதலாவது, அல்லாஹை வணங்குவதில் இணை வைப்பது, ஷிர்க் முறிக்கக்கூடிய முதலாவது வகை. அப்ப இங்கே ஷிர்க்குங்கிறது மிகப்பெரிய ஒரு பாவம், அது ஒருவருடைய இஸ்லாமை முறித்து விடும். ஏன்னா லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்திற்கு அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லைன்னு ஒருத்தர் ஷஹாதா சொல்லி வர்றாரு. ஆனால் அவர் ஷிர்கான காரியங்கள்லாம் செய்தார்னா அப்போ அல்லாஹ்வுக்கு இணை வைக்கிறார். அப்போ வணக்கத்திற்கு தகுதியானவனாக அல்லாஹ்வை அவர் சொன்னது வாயால் மட்டும் தான் இருந்துச்சு, செயலில் கொள்கையில் சில விஷயங்கள் அவர் என்ன செய்கிறார், அல்லாஹ் அல்லாதவற்றையெல்லாம் வணங்க ஆரம்பிச்சிடறார். அப்போ இதுதான் ஷிர்க். இந்த ஷிர்க் ஒருத்தருடைய இஸ்லாமை முறித்து விடும். அல்லாஹ் கூறுகிறான், இன் அல்லாஹ் லா யக்ஃபிரு ஐ யுஷ்ரக பிஹ் வ யக்ஃபிரு மா தூன ذلக லிமன் யஷா. சூரா அன்-நிசா.
4வது சூறாவுடைய 48, 116 ரெண்டு ஆயத்துகளையும் அல்லாஹ் குறிப்பிடுகிறான். ரெண்டு இடங்களிலும் நிச்சயம் அல்லாஹ் தனக்கு இணை வைக்கப்படுவதை, ஷிர்கு செய்யப்படுவதை ஒரு காலம் மன்னிக்கவே மாட்டான். இது அல்லாத வேறு பாவங்களை தான் நாடியவர்களுக்கு மன்னிப்பான் என்று சொல்லுகிறான். இன்னொரு ஆயா சூரா அல் மாயிதா 5வது சூறாவுடைய 72வது ஆயா, இன்னஹு மையுஷ்ரிக் பில்லாஹி ஃபகத் ஹர்ரமல்லாஹு அலைஹில் ஜன்னஹ் வ மஅவாஹு அன்-நார் வ மா லிஸ்ஸாலிமீன மின் அன்சார். எவன் அல்லாஹ்வுக்கு இணை வைக்கின்றானோ அவனுக்கு நிச்சயமா அல்லாஹ் சொர்க்கத்தை தடை செய்து விடுகிறான், ஹராமாக்கி விடுகிறான். அவன் செல்லக்கூடிய இடம் நரகம்தான். இத்தகைய அநியாயக்காரர்களுக்கு மறுமையில் உதவி செய்பவர்கள் யாரும் இல்லை, ஒருவரும் இல்லை என்று அல்லாஹ் சொல்றான். அப்போ அல்லாஹ் அல்லாதவர்களுக்கு அறுத்து பலியிடுறதா இருக்கட்டும், அல்லது இன்னும் நிறைய அவர்களுக்காக நேர்ச்சி செய்வதாக இருக்கட்டும், தர்காக்கள் நடக்கக்கூடிய நிறைய காரியங்களாக இருக்கட்டும், ஜின்களுக்காக பலியிடுவதாக இருக்கட்டும், இது எல்லாமே அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடிய காரியங்கள். இந்த மாதிரி காரியங்களை ஒருத்தர் செய்தால் அவர் அவருடைய இஸ்லாமை முறிக்கிறார்னு அர்த்தம். அப்போ இந்த மாதிரி காரியங்களை செய்தவர் தௌபா செய்யணும், அவர் குஃப்ரான காரியத்தை செய்து விட்டார்னு அர்த்தம். இது முதலாவது.